உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
மாந்திரீகத்துல இந்த கர்மா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம்?
ஒருத்தர் அடித்தாலும் திட்டினாலும் தான் கர்மா வரும், இல்லை ஏதோ தப்பு பண்ணாதான் கர்மா வருங்கிறது இல்லை. ஆடை அடித்தா இல்லை மாட்டை அடித்தா, ஓகே, ஒரு குரங்கை புண்படுத்தினா பாம்பை புண்படுத்தினா நம்மளுக்கு இந்த கர்மாக்கள் வந்து சேரும்.
ம்.
இந்தியாவில் வந்து கல்யாண வாழ்க்கைங்கிறது ஏற்படுத்துறது அதுக்கு தான். அந்த புனித தன்மைங்கிறது இறைவன் கொடுத்துருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தியங்கிறது.
ம். ஆனா இப்போ நிறைய டிவோர்ஸ் விஷயங்களும் நடக்குது இல்ல மேம்?
ஆமாம், அது கர்ம வினை தான்.
மாந்திரீகத்துல கர்மாவை கழிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் பாக்குறாங்கல்ல. எல்லாம் பண்ணுங்க தானம்.
கர்மா கழிக்க முடியாது.
இப்ப நிறைய பேர் தான தர்மங்கள்லாம் பண்ண கர்மா கழியும், புண்ணியங்கள் பெருகும் அப்படின்னு.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க கர்மா கழியணும்னாக்கா
என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களோ இதுல இருந்து நான் தப்பிக்கணும். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணா என்னுடைய கர்மால இருந்து நான் தப்பிப்பேன்றதுக்கு ஏதாவது ஈஸி டிப்ஸ் இருக்கா?
சொல்கிற இடத்துக்கு போயிட்டு சொல்கிற மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடும்.
வணக்கம் மேம். பொதுவாக நம்ம ஜோதிடம் ரிலேட்டடாக பார்த்தனாலுமே அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது கர்மா. ஒருத்தருடைய வாழ்க்கையிலே அவர் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், அவர் என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதையும் தீர்மானிப்பது கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. மாந்திரீகத்தில் இந்த கர்மா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அம்மா, கர்மாங்கிறது வந்து நான் நிறைய சேனல்ஸில், இது நம்ம சேனல்ஸில் ஏற்கனவே நான் கர்மா பற்றி பேசியிருக்கேன் நினைக்கிறேன்.
ம். ஆமாம்.
ஆனாலும் எவ்வளோ பேசினாலும் தீராத ஒரு விஷயம்னு தான் சொல்லுவேன்.
ம்.
கர்மா எப்படி வருது, எதுக்காக வருதுன்னு நம்மளுக்கே தெரியாது.
ம்.
நம்மளோட மூதாதையர்கள் செஞ்சதும் நம்ம அனுபவிப்போம், நம்ம பெற்றவங்க செஞ்சதும் நம்ம அனுபவிப்போம்.
ம்.
புரியுதுங்களா? அதே தெரியாமல் நம்ம செஞ்சதும் நம்மளை தான் அனுபவிப்போம்.
ஆமாம்.
ஓகேங்களா? அப்போ அந்த கர்மாங்கிறது எந்த மாதிரி வகையான விஷயங்களில் ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, லிவிங் லிவிங் ரிலேஷன்ஷிப்பு, அப்புறம் வந்து கல்யாணம் ஆகாமவே காதலில் தோற்று போகிறது, பெற்றவங்கள மதிக்காமல் இருக்கிறது, கொஞ்சம் பணம் பார்த்தா உடனே பெற்றவங்கள வீட்டை விட்டு விரட்டுறது.
ம். ம். ம்.
ஓகேவா? அதே மாதிரி இப்போது ஒருத்தன் வந்து பிச்சை கேட்குறான்னா அவன் வயசானவனா குடிக்காக தான் கேட்பாங்கிற தாட்ஸ் இருக்கும்.
ஓகே. ஆ.
அவன் கேட்குறான்னா விருப்பப்பட்டா குடு, இல்லாட்டி போயிட்டே இரு.
ம்.
அவன் எதுக்கு கொடுக்குறானோ நீ அதை மனசில் நினைக்காத. புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஓகே. ஆ.
இது அவனோட தலையெழுத்து, நான் நம்மளால் மாற்ற முடியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம கொடுக்குற பத்து ரூபாய்க்கு ஏன் அவன் தலைவிதியை நம்ம யோசிக்கணும்?
ம்.
ஓகே, அது யோசிக்கக்கூடாது.
கரெக்ட்.
ஓகே, இது இந்த மாதிரி திங்க் பண்ணுறதுனாலையும் கர்மா உண்டு பண்ணும்.
ஓகே. இது இப்படி யோசிக்கிறதும் கர்மா தான். ஓகே.
உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா?
இல்ல டிஃப்ரெண்டா இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் செய்யறோம்னா அவங்க யாரு என்ன ஏதுங்கிறத நம்ம யோசிக்கிறோம்ல.
நம்ம உணருதல் இல்லைம்மா, நம்ம உணர்றதுனால ஏற்படுறதும் கர்மா தான்.
ஓகே.
அந்த அளவுக்கு மனோசக்தி இருக்குது மனிதன்கிட்ட, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை.
ம்.
அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, அதை நீ உணரணும்னாக்கா முதல்ல வந்து இறைவன் நம்மளை நல்லா படிச்சிருக்கான், நம்மளை விட அவன் ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து இந்த மாதிரி இருக்கான் அப்படின்னு உன்னால் முடிஞ்சது உதவி செய்யல, போயிட்டே இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? என்னால் முடியல இறைவா, இன்னைக்கு என்னால் முடியல, அவ்வளோதான், போயிட்டே இரு.
ஓகே.
ஓகேவா? அவன் குடிக்கிறானோ இல்லை பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணாலோ எப்படி அவன் வெளியில் வந்தானோ அது உன்னை பற்றி கவலை இல்லை.
ம்.
ஓகேவா? சரி, ஓகே. இந்த மாதிரி நினைக்கிறதுனாலையும் வரும். பெற்றவங்க என்ன மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்கிறேன். வையன்னா ஏன் இவன் விருப்பத்துக்கு பெற்றுக்கிட்டு நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறான், நிம்மதியே வாழ விட மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைக்கிறதும் கர்மால தான் சேரும்.
ம். ஓகே.
கர்மா தான் உண்டாக்கும்.
ம்.
புரியுதுங்களா? ஓயாமல் நச்சடிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு போய் நம்ம செலவு செய்யணுமா அப்படின்னு நினச்சாலும் கர்மா உண்டாக்கும்.
ம்.
புரியுதுங்களா? நம்ம ஒரு அ ஒருத்தர் அடித்தாலும் திட்டினாலும் தான் கர்மா வரும், இல்லை ஏதோ தப்பு பண்ணாதான் கர்மா வருங்கிறது இல்லை. மனிதர்களே இது உணரணும்.
ஓகே. ஸோ அது தவறாக நினைச்சா கூட கர்மா சார்.
நினைச்சாலும் வேலை செய்யும்.
ம்.
அதுதான் நம்மளோட ஆத்மசக்தி.
ஓகே.
புரியுதுங்களா? அந்த ஆத்மா என்ன நினைக்குதோ அது கெட்டதாக இருந்தால் நம்மளையும் கெட்டதாக தான் செயலாற்றல் செய்யும்.
ஓகே.
நல்லதாக இருந்தால் நல்லதான செயலாற்றல் செய்யும்.
ஓகே.
ஓகேவா? அப்போ ஆத்மாக்கு அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமான ஆதாரங்கள் ஆத்மா என்ன நட நினைக்குதோ அது நடக்குங்கிறது உறுதி செஞ்சுருக்காங்க.
ம்.
இது நம்ம ரிசர்ச்லேயே வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே.
ஓகேவா? அப்போது நம்மளோட ஆத்மாவும் சரி மைண்டும் சரி திங்க் பண்ணுறது நல்லா தான் இருக்கணும்.
ம்.
ஓகேவா? நம்ம ஒருத்தர் கெடுதல் செய்ய தேவையில்லை, நீ தர்மம் பண்ண அவசியம் இல்லை, உன்னால் முடிஞ்சால் பண்ண, இல்லாட்டி இவ்வளோ தான் என்னால் முடியும், எனக்கே இன்னைக்கு இல்லை, சரி இருக்கும்போது கொடுப்போம், அந்த மனநிலைமை வரணும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அப்போ சரி ஓகே, ஒருத்தன் நல்லா இன்னைக்கு ஆடி கார் வாங்கிட்டான் பக்கத்தில் இருக்கவன், நம்ம வாங்கவே முடியல, என்ன பண்ணுறது?
ம்.
அவன் எண்ணங்கள் அவன் வாங்கிட்டான், நம்மளுக்கு வருமானம் அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. ஒரு ரூபா வச்சுக்கிட்டு நாளைக்கு நீ கோடீஸ்வரனாக மாறணுங்கிற பிரார்த்தனை பண்ணணும், அந்த விண்ணப்பம் வைக்கணும்.
ம். கண்டிப்பா.
உன் மனசுக்கிட்ட நீ வந்து நானும் ஒரு நாள் இந்த மாதிரி மாறணும் அப்படிங்கிற பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த ஆற்றல் வைக்கணும்.
ம்.
வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மாறுவான்.
ஓகே.
அது சாபமாக இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான செயல்களில் நம்மளை கொண்டு போய் விடாது, கர்மாக்கள் உருவாக்காது.
ம்.
அது உணர்ச்சி பூர்வமான நம்மளை வளர்ச்சி கொடுக்கும், வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் விடும்.
ஓகே.
ஓகே, இன்னும் நிறைய விஷயங்கள், ஆடை அடித்தா இல்லை மாட்டை அடித்தா, ஓகே, ஒரு குரங்கை புண்படுத்தினா, பாம்பை புண்படுத்தினா நம்மளுக்கு இந்த கர்மாக்கள் வந்து சேரும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பாம்பு நம்மளை விரட்டிக்கிட்டு வந்தால் நம்ம சும்மா நிற்க முடியுமா?
அத திரும்ப அடிக்க தானே செய்வாங்க.
இல்லை, நிற்க முடியுமா?
<chuckles>
நிற்க முடியாது. அப்படி இல்லை, கர்மாங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய தவறுனால அது ஓவராக பாதிக்கப்படும்.
அ. ஓகே. ஆ.
ஓகேவா? அதுக்கு தான் சொல்கிறது, நம்மளே பிள்ளைங்களை திட்டும்போது எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது, திட்டாதன்னு சொல்கிறது.
ஆமா. அ.
அப்போது அந்த நேரம் காலங்களில் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பலத்த கர்ம வினையாக மாறும்.
ம். ம்.
அந்த கர்ம வினை நம்மளையும் பாதிக்கும், நம்ம பிள்ளைங்களையும் பாதிக்கும்.
ஓகே.
சரியா? இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் வாழ்கிறவங்களும் அதே தவறு தான் செய்கிறாங்க. என்னது வாழ்கிறது, ஒரு கரு உண்டாயிடுச்சுன்னா கொல்றது, புரியுதுங்களா?
ம்.
அப்போது அவங்க ஒரு மனைவியோட இவங்களும் ஒரு கணவனோட வாழ ஆரம்பிச்சிருது.
ம்.
அது கர்மா இல்லையா?
ம்.
புரியுதுங்களா? அதுக்கு தானே நம்ம அது மெயினாக இந்தியாவில் வந்து கல்யாண வாழ்க்கைங்கிறது ஏற்படுத்துறது அதுக்கு தான்.
ஆமா.
ஓகே, அந்த புனிதத்தன்மைங்கிறது இறைவன் கொடுத்துருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்திங்கிறது.
ம். ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் மாடுலேஷனாக பண்ணிட்டு போனால் என்ன ஆகும் சொல்லுங்கள்?
ம். ஆனா இப்போ நெறைய டிவோர்ஸ் விஷயங்களும் நடக்குது இல்ல மேம்?
ஆமாம், இப்போது கணவன் ஆகட்டும் மனைவி ஆகட்டும் விட்டு கொடுக்கு விட்டு கொடுக்குற தன்மை இருக்காது.
ம்.
ஓகேவா? அதே மாதிரி மனைவிமார்கள் கிட்ட கணக்கு கேட்குறது, மனைவிமார்களோட வித்தியாசமான உணர்தல் புரிஞ்சுக்காம போகிறது, இதனால அதிகமான டைவர்ஸ் வரும்.
ம். ஓகே.
அதே மாதிரி கணவர்களுக்கும் அதே மாதிரி தான், மனைவியை வச்சுக்கிட்டு வேறு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது, வேறு தொடர்புகளில் போகிறது, இந்த மாதிரி இருந்தால் டைவர்ஸ் தான் ஆகும்.
ம். ம். ஓகே.
அது கர்ம வினை தான்.
ஓகே. இப்ப இந்த இப்போ இந்த ஜென்மத்துல இவங்க கணவன் மனைவி வந்து சேரக்கூடாது அப்படின்றத டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கன்னா, அது என்ன வகையான கர்மாவா அவங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மத்துல பாதிக்கும்?
அடுத்த ஜென்மத்துக்குங்கிறதே நான் எப்படி சொல்கிறது, அது உறுதியாக நான் கொண்டுட்டு போக மாட்டேன்.
ஓகே.
ஏன்னா எனக்கு வந்து அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையாங்கிறதே ஒரு டவுட்டு தான்.
ஓகே. சோ அப்ப அந்த ஜென்மத்துல அதுக்கான பலன் அனுபவிப்பாங்களா?
ஓகேவா? இருக்குன்னா மனிதன் ம முதல்ல வந்து அடுத்த ஜென்மம் எடுக்கணும்னா பல பிறவிகள் நம்ம உருவாயிருப்போம்.
ம். ஓகே.
ஓகே, புழு, பூச்சி, தவக்களை, பாம்பு, ஆடு, மாடு, எறும்பு, வண்டு, எத்தனை வகை இருக்குது.
ம். ம். ம்.
ஓகேவா? அப்போது மனிதன் மனிதனாக பிறக்கிறது வந்து ஈஸியான விஷயம் இல்லை.
ஓகே.
நம்ம பிறந்திருக்கோம்னாக்கா இந்த உலகத்தில் இறைவனுக்கு நன்றி சொல்லி சிறப்பான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்கிறது மிகப்பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? எல்லாருக்கும் மனித பிறப்பு மறுபடியும் மறுபடியும் அமைஞ்சிராது.
ம். சோ மறு அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவாக பிறப்போங்கிறது ஓகே.
புரியுதுங்களா? என்னவாக வேணாலும் பிறக்கலாம். புரியுதுங்களா? நாய், ஆடு, மாடு, கோழி, தவக்கலை, பாம்பு, வண்டு,
ம்.
ம்.
ஓகே, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக எந்த வெரைட்டியாக வேணாலும் நம்ம பிறந்திருக்கலாம்.
ஓகே.
சாதாரணமாக சொல்ல போனாக்கா அப்போ மனித பிறவிக்கு தான் நம்ம எதிர்பார்க்குறோன்னா சான்ஸ் இல்லை.
ம்.
ஓகே, அதனால் யோசிக்கணும் நம்ம. அதே மாதிரி தான் தெய்வங்கள் அவதாரமும் நிறைய அதுக்கேற்ற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா. ம்.
மச்ச அவதாரம் இருக்குது, ஆமா அவதாரம் இருக்குது, இருக்கா இல்லையா?
ம். ஆமா.
அப்போது அந்த மாதிரியும் நம்மளால் உருவெடுக்க முடியுங்கிறது உண்மையான விஷயம்.
ஓகே.
ஓகே, அப்போ இந்த பிறவியில் நம்ம இப்படி நம்மளுக்கு இறைவன் கொடுத்துருக்கானாவே இதில் நன்மைகள் செஞ்சு நன்மைக்காக நம்மளால் முடிஞ்ச நன்மைகள் செஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வாழணும்.
ம். ம்.
அது அவரவர் குடும்பத்துக்கு அவங்க அன்பாக வாழ்கிறவங்களா இருக்கணும். மற்றவங்க குடும்பத்துக்காக சொல்கிறேன், தன்னோட மனைவி, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, புரியுதுங்களா?
ஓகே. ம்.
தன்னோட பிள்ளைங்களுக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு நல்ல ஒரு மனிதன் வாழ்ந்துட்டாவே எல்லா பிறவிகளும் நல்ல பிறவியாகவே பிறக்க முடியும்.
ஓகே.
ஓகேங்களா? இல்லாட்டி எல்லாத்துலேயும் கஷ்டம்தான் வரும்.
ஓகே. இப்போ மாந்திரீகத்துல ஓகே.
அது ரெண்டு பேருக்கும் ஈக்குவல், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல்.
ஓகே. இப்ப இந்த மாந்திரீகத்துல கர்மாவ கழிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கறாங்கல்ல. அ இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க, தானம் பர் இப்ப நெறைய பேர் தான தர்மங்கள்லாம் பண்ணா கர்மா கழியும், புண்ணியங்கள் பெருகும் அப்படின்னு.
கர்மா கழிக்க முடியாதுமா. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க கர்மா கழியணும்னாக்கா வயசான ஒரு எழுபது வயசானவங்க, உங்களுக்கு அறிமுகமே இல்லாதவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கணும்.
ம். ஓகே. ம்.
அது கர்மா கழிக்கும். ஓகே, அதான் சொல்கிறேனே, முதல்ல இப்படி ஏன் நீ தவறான பாதையில் நடக்க போகிற, அந்த கர்மா ஏன் சம்பாதிக்கிறேன்னு கேட்குறேன் நான்.
ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிறேன்?
ஓகே.
அது சம்பாதிக்காத, நல்லதே நீ கர்மா உருவாக்கிக்காத.
ம்.
அப்போ அப்படி உருவாக்கிட்டா தானே நீ அந்த பரிகாரத்துக்கே போகணும்.
கண்டிப்பா. ஆ.
இன்கேஸ் நான் போயிருக்கேம்மா, எனக்கு தெரியாமையே என் மூதாதையர்கள் செஞ்சுட்டாங்க, கர்மா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அன்னதானம் பண்ணுறது சிறப்பான விஷயமா இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி வாயில்லா ஜீவன், ஆடு மாடு இல்லை குரங்கு, இந்த விஷயங்களுக்கு வந்து நம்ம உணவுகள் கொடுக்கறது நல்லது.
ம். ம்.
இதில் தான் நம்ம கர்மா கழிக்க முடியும், இல்லைன்னா கழிக்க முடியாது.
ஓகே. ஓகே.
சரிங்களா? நாங்கள் கர்மா கழிக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் டென் பர்சன்டேஜ் நாங்கள் பண்ணுவோம், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் அவங்க கழிக்கணும், கழிச்சாகணும்.
ம். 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 ஓகே. இப்போ மாந்திரீகர்கள்லாம் நெறைய மாந்திரீகம் செய்றீங்கல்ல. ஸோ இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாருன்னா, அவருடைய கர்மாவ தான் ஃபர்ஸ்ட்டு டிசைட் பண்ணுவீங்களா? அவங்களுக்கு இந்த மாந்திரீகம் செட் ஆகும், ஆகாது அப்படிங்கிறத கர்மா வச்சு தான் முடிவெடுக்க முடியுமா?
கர்மா எடுத்து கர்மா வச்சு முடிவு எடுக்கலாம், பர்த் வைஸ் வச்சு முடிவு எடுக்கலாம், அவங்க பிறந்திருக்கிற ஓரைகள் வச்சு டிசைட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி கிரகணத்தில் பிறந்திருக்கிறவங்கள வச்சு டிசைட் பண்ணலாம், அமாவாசை பிறந்திருக்கிறவங்கள வச்சு அதிகமான பிரச்சனைகளுக்கான விஷயங்கள் நம்ம வெளியே எடுக்கலாம்.
ஓகே. ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
ஓ. ஆ.
ஓகேங்களா? அப்போது அது அதுக்கு ஒவ்வொரு சஜஷன் இருக்குது.
ம்.
நம்ம ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா போர் அடிச்சிடும் இல்லை?
ஆமா.
அந்த மாதிரி நம்ம பாடியில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் இருக்காங்க, ஒவ்வொரு திசைகள் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்குது.
ம். ம்.
ஓகேங்களா? அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம க்யூரபிள் பண்ணிக்கலாம், பண்ணித்தரோம்.
ஓகே மேம், நம்ம நிறைய அந்த மாந்திரிகம் ரீதியான படங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். குறிப்பிட்ட நட்சத்திரத்துல, குறிப்பிட்ட ராசிகள்ல வந்து பிறந்தவங்களை வந்து பலி கொடுக்கணும் அப்படின்லாம் பேசுவாங்க. அவங்களோட உடம்புல வந்து இந்த மாதிரியான மச்சம் வந்து இருக்கும், அவங்கள வந்து பலி கொடுத்தாதான் அதிகமான பவர் கிடைக்கும்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அந்த மாதிரி நம்ம படங்கள்ல பார்த்துருக்கோம்.
படங்களில் பார்த்துருக்கிறது இல்லை, ரியலாகவே மச்சம் இருக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா?
அது இல்ல.
இருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்களா? ஓகே.
ஓகே, ஹெட்டில் நம்மளுக்கே தெரியாமல் ஹெட்டில் வந்து செவன் இருக்கும், எயிட் இருக்கும்,
ம். ஓகே. இது வந்து மச்சங்களாக இருக்கும் அவங்களுக்கு.
மச்சங்களாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஓகே, இல்லைன்னா ஒரு மார்க்காக இருக்கும்.
ம்.
நீங்கள் சில சில பேரை நீங்கள் நுண்ணிப்பாக கவனிச்சிங்கன்னா இந்த ஃபோர் ஹெட்டில் இங்கே ஒரு தழும்பு இருக்கும்.
ம். ம்.
அது எப்படின்னா சூள வடிவில் இருக்கும், ஸ்டார் மாதிரி இருக்கும், இல்லை ஒரு எண்ணு வடிவத்தில் எம்மு வடிவத்தில் இருக்கும்.
ம். ம்.
அது டக்குன்னு தெரியாது.
ஓகே. ஓகே.
நுண்ணிப்பாக நம்ம கவனிச்சா மட்டும்தான் அந்த விஷயம் நோட் பண்ண முடியும்.
ம். ஓகே. ஸோ அப்படி அவங்களுக்கு ஏதாவது சூப்பர் பவரா இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா?
சூப்பர் பவர் இல்லை, வித்தியாசமான. இப்போ எல்லாருக்கும் எல்லாமே அமைஞ்சிடாது இல்லையா?
ம்.
அதனால அந்த மாதிரி மச்சங்கள் இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி நேரங்களில் பிறந்திருக்கிறவங்களுக்கும் வித்தியாசமான ஒரு விஷயங்கள் நடக்கும்.
ம்.
என்ன மாதிரி அப்படின்னா, இந்த நட்சத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் ரோஹிணி, சுவாதி, ரேவதி அந்த மாதிரி வித்தியாசமான நட்சத்திரங்கள் குறிப்பிடுவாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த நட்சத்திரம் இருக்கணும், முகூர்த்தமான டைம் இருக்கணும்.
ஓகே. ம்.
அப்போ ரெண்டும் கலந்த டைமில் பிறந்தவங்களுக்கு தெய்வங்கள் ஆற்றல் அதிகமாகவே இருக்கும்.
ஓகே. ஆ.
ஓகே, அந்த குழந்தை ஒன்று சொன்னால் அது உண்மையாலுமே நடக்கும்.
ஓ! ஓகே.
இதை வச்சு தான் சில பேர் வந்து குறி சொல்கிறேன்பாங்க.
ம்.
அது அவங்களுக்கு நேச்சுரலாகவே ஒரு தன்மை வந்துடும்.
ம்.
ஓகே, அவங்க செய்யாவிட்டாலும் அது செய்ய வைக்கும், அது விதின்னு சொல்லுவோம் நம்ம.
ஓகே. ம்.
ஓகேவா? அதே மாதிரி இந்த நெகட்டிவ் டிவேஜ் அனலைஸ் பண்ணுறவங்க, இவங்க வந்து கிரகணத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லை ஒன்று அமாவாசையில் பிறந்திருப்பாங்க.
ம். ஓகே.
ஓகே, இல்லைன்னா ராகுகாலம் யமகண்டத்தில் பிறந்திருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் டிவேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, இதோட தாக்கங்கள் அதிகமாக உணரக்கூடியதும் பார்க்கக்கூடியதும் தெரியும்.
ஆ, ஓகே. ஓகே. ஸோ இவங்கள சுத்தி கொஞ்சம் நெகட்டிவ் வைப் இருக்கு.
நெகட்டிவ் டேமேஜ் அதிகமாகவே நடக்கும்.
ஓகே. ம். ம்.
அவங்க நல்லதாக நினச்சாலும் அது நடக்கும்.
ஓ.
ஏன்னா அந்த ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போது நான் என்ன சொல்கிறது, நல்ல சோல்ஸுக்கான ஒரு இம்யூனிட்டி பவர், பேட் சோல்ஸுக்கான ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ இவங்க கிட்ட எல்லாம் பேட் சோல்ஸ் வந்து அதிகமாக நாட்டங்கள் கூடும்.
ம்.
அவங்கள வழி வேறு மாதிரி திசை திருப்பும்.
ஓ.
ஓகே.
இவங்க தான் அதிகமாக வந்து என்ன சொல்கிறது, மாந்திரிகத்தில் இறங்குறது, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதாகட்டும், தெய்வங்களே கட்டுப்படுத்துறதாகட்டும், இல்லை அனிமல்ஸ் கட்டுப்படுத்துறதோ.
ம்.
இப்போது காட்டுக்குள்ளே போய் உக்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அனிமல்ஸே வந்து வாய் கட்ட முடியும், கட்டலாம்.
ஆ ஓகே. ஓகே. ஆ.
அந்த மாதிரி வந்து செயலாற்றல் எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி நேரங்கள் பிறந்தவங்க செய்வாங்க, செய்ய ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
அவங்க எனக்கு எனக்கு ஏன் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்கு தானாக தேடி வந்துடும்.
அது தானாகவே வந்துரும். ம்.
புரியுதுங்களா? இல்லைன்னா ஏதோ ஒன்று ஆத்மா அவங்கள நாடும், அது செய்ய வைக்கும்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இந்த நேரங்களில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் அமையும்.
ஓகே.
சரிங்களா? அதே கொலாப்ரேஷனாக கிடச்சிருக்கும்.
ம்.
என்னென்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இப்படி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி. இப்போ அவங்களுக்கு ரெண்டு விதமான அடியும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும், ரெண்டுமே நடக்கும்.
ம். ஓகே. பாசிட்டிவாவும் இருக்கும், நெகட்டிவாவும் இருக்கும். ஓகே.
இவங்க தான் குழம்பி போயிடுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? என்னடா இப்படியும் இல்லை அப்படியும் இல்லை, ஆறு மாதம் நல்லா வளர்ச்சி ஆகிற, ஆறு மாதம் டல்லாக போயிடுறேன்னு.
ஓகே.
ஆனால் இதான் ரீசன்.
ஓ!
ஓகேவா? அப்போ அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு முறைகள் இருக்குது.
ம்.
அந்த பிரபஞ்சத்துக்கான வழிபாடு முறை அவங்க கற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பித்தாங்கன்னா சூப்பரான நிலைமையில மாறும்.
ஓகே. இப்ப நெறைய பேர் வந்து இந்த பரிகாரம் செய்றாங்க. மாந்திரீகத்திலயா இருக்கட்டும், ஜோதிடத்திலயா இருக்கட்டும், ரெண்டுலயுமே வந்து பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்யும்போது, அது எனக்கு சரியாச்சுன்னா, ஓகே. எனக்கு அது வந்து நம்பிக்கை இருக்கு. எனக்கு அது சரியாகல, எனக்கு மா நான் பரிகாரம் செஞ்சும் அது எனக்கு தீர்வு ஆக்குடு கிடைக்கல அப்படிங்கிறப்போ, அதுக்கு எல்லாத்துக்குமே சொல்ற ஒரு விஷயம் கர்மானால தான்.
யாராவது
உங்களுக்கு கர்மா வந்து அதிகமா இருக்கு. அதனால தான் நீங்க செஞ்ச பரிகாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்யல அப்படின்னு சொல்றாங்க. நெறைய பேர் வந்து. இதனாலேயே நாங்க நெறைய இடத்துல பணத்த குடுத்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நெறைய பேர் இருக்காங்க. ஸோ இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லைப்பா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எக்ஸாம்பிள் இப்போ என்கிட்ட வந்து சாதாரணமாக ஒரு ரெண்டு பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒருத்தனுக்கு கர்மா வந்து அதிகமாக இருக்கும், ஒருத்தனுக்கு black magic ஆற்றல் இருக்கும்.
ம். ம்.
இந்த black magic ஆற்றல் பர்சனுக்கு என்ன பண்ணுவேன், எல்லாம் கிளியர் பண்ணிடுவேன்.
ம்.
இந்த கர்மா பர்சனுக்கு என்ன சொல்லுவேன், நீங்கள் வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
இப்போ இவனுக்கு நம்பிக்கை வராது.
ஓகே. ஆ.
புரியுதுங்களா? நான் அவனுக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு இந்த இது செய்ய சொல்கிறாங்களே, அந்த மன உருட்டல் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளை நெகட்டிவாகவே வைக்கும்.
ஆ. ஓகே.
புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போது நீங்கள் ஜோதிடமாக பரிகாரங்கள் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஜோதிடத்தில் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு பர்த் வைஸில் உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போது கிரக நிலைகள் என்ன இருக்கோ அதை கணிச்சு தான் ஜோதிடம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஓகேவா? ஜோதிடம் வந்து பிளானட் வைஸ் வச்சு டைமிங் வச்சு நம்ம கணிக்கிறது தான், எண்ணுக்கள் வச்சு கணிக்கிறது தான் ஜோதிடம்.
ம். ஆமா. ம்.
அப்போது அதில் வந்து சரியாகாத டைமிங்கிறது இருக்கா அப்படின்னா இல்லை, சரியாகும்.
ஓகே.
ஏன்னா பூமி சுழச்சிக்கிட்டு தானே இருக்குது, பிளானட் வைஸ் வந்து சுற்றிக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே.
அப்போ அது டைமிங் சேஞ்ச் ஆகும் போது நம்ம டைமிங் ஏன் சேஞ்ச் ஆகக்கூடாது?
ஓகே. அப்ப அதுக்கான நேரமும் காலமும் அவங்களுக்கு அமையணும்.
கண்டிப்பாக ஆகும், அமையும், சேஞ்ச் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி இருந்தும் எனக்கு சேஞ்ச் ஆகலைங்கிறவன் தான் நெகட்டிவ் டிவேஜில் மாட்டியிருக்கான்னு அர்த்தம்.
ம். ஓகே.
நெகட்டிவ் டிவேஜ்னா என்னன்னா, இப்போ மனிதர்கள் வைத்தறிச்சலால் இவன் வளர்ச்சியே அடையக்கூடாது அப்படின்னு தீய செயல்கள் அவனுக்காக செஞ்சுருந்தாங்கன்னா, அந்த கிரகங்கள் சுழற்சியாக இவன் நேரம் சரியாகாமல் இருந்துச்சு, இவனுக்கு வளர்ச்சி பாதை கிடைக்காம இருந்துச்சுன்னா அதுதான் காரணம்.
ம். ஓகே.
ஓகேவா? அப்போது அது கர்மாவும் அதிகமாக அதில் ஆட் ஆகிடும்.
ம்.
கர்மானா ஒருத்தரை திட்டுறது, ஒரு ஜீவன் வாயில்லா ஜீவனை புண்படுத்துறது, அனாவசியமாக கோவப்படுறது, ஒருத்தனை பணத்துக்காக ஏமாத்துறது, இதெல்லாம் கர்மாவில் தான் ஆட் ஆகும்.
ஓகே. ஆ. ம். ஓகே.
அப்போ இந்த தீய செயல்கள் இவனுக்கு ஆல்ரெடி நடந்திருக்கும்.
ம்.
இந்த கர்மாவை சேர்ந்துக்கிட்டு என்னாகும், இன்னும் புண்படுத்தும்.
ஓகே.
அப்போது நம்ம என்ன செய்யணும்னா, இப்போது ஏதாச்சும் ஒன்று தப்பிக்கணும், தீய செயல்கள் செய்யாமல் இருக்கணும்.
ம்.
ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது, அப்போ தான் அதிகமாக செய்யும்.
ஓகே. ஓகே. ஸோ அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கு?
தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குமா? நான் அவங்களே தப்பிக்க முடியாது. இது அதுதான் கான்செப்ட்.
ஓகே. ஸோ அவங்களாவே செல்ஃபா வந்து தப்பிக்க முடியாது.
ஓகே, தப்பிக்க முடியாது,
ஸோ கண்டிப்பா ஒரு மாந்திரிகருடைய அட்வைஸ் தேவை.
உதவி நாடியே ஆகணும்.
ஓகே.
மாந்திரிகர்கள் வந்து எல்லாமே மாந்திரிகர்களாக மாற முடியாது.
ம்.
அவன் வந்து என்ன சொல்கிறது, தன்னோட உயிரை பற்றி கவலைப்படாமல் இருக்கவன் தான் மாந்திரிகனாக வேலை செய்ய முடியும் மற்றவனுக்காக.
ம். ஓகே.
அவனுக்காக அவன் குடும்பத்துக்காக இவன் உயிரை விட ரெடியாக இருந்தால் தான் அந்த விஷயம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
ஓகே.
புரியுதுங்களா? நம்மளுக்குன்னு எடுத்துடணும். அவங்க ஃபுல் ஃபேமிலி கண்ட்ரோல் நாங்கள் எடுத்து எங்களோட உயிர் போனாலும் பரவாயில்லன்னு வேலை செஞ்சால் மட்டும்தான் அது ஓகே ஆகும்.
ம்.
இல்லைன்னா வேஸ்ட்டு தான்.
ஓகே.
கோடி கணக்கில் கொடுத்தாலும் வேலை நடக்கும்.
Okay ma'am. இந்த இப்போ கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம், இப்போ நான் யாருக்கும் எந்த தவறும் செய்யலை, நான் நல்லபடியாக தான் இருக்கேன், நான் நல்ல விஷயங்களா தான் நான் யோசிக்கிறேன், எல்லாருக்கும் நான் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு குணாதிசயத்தில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேருக்கு எனக்கே கஷ்டம் வருது, இந்த கடவுள் என்னைய மட்டும் சோதிக்கிறாரே அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி செஞ்ச ப பாவ புண்ணியங்களோ இல்லை என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்களோ இதுல இருந்து நான் தப்பிக்கணும். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணா என்னுடைய கர்மால இருந்து நான் தப்பிப்பேன்றதுக்கு ஏதாவது ஈஸி டிப்ஸ் இருக்கா?
ஈஸி டிப்ஸ் அம்மா, இவங்களுக்கு வந்து அதான் சொ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொன்ன மாதிரி அன்னதானம் பண்ணலாம்.
ம்.
அது இல்லாமல் கர்மா கழிக்கிறதுக்குன்னு நிறைய கோவில்கள் இருக்குது. நம்மளை காண்டாக்ட் பண்ணி கேட்டாங்கன்னா நான் தரேன்.
ஓகே. ம்.
ஏன்னா மீடியாவில் கொடுத்தாலும் சரி வராது.
ஓகே.
பர்சனலாக அவங்க காண்டாக்ட் பண்ணி அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் சென்ட் பண்ணி, அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் தீராமையே இருக்குது, நான் எங்கே போனால் சரியாகும்னு கேட்டாக்கா நான் சொல்கிற இடத்துக்கு போயிட்டு சொல்கிற மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடும்.
ம். ம்.
Okay ma'am.
ரொம்ப மிகப்பெரிய செலவெல்லாம் எதுவும் ஆகாது. சிம்பிளான மெத்தட். okay.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் பேசணும். பொதுவாக அந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு பயங்கரமான டாபிக்.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி இன்னும் யாருக்கும் முழுசும் தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
தெரியல தெரியல.
ஸோ இந்த நேர்காணலில் எங்களுக்காக ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.